அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான எளிமையான ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சில பேருக்கு தொடர்ந்து வசிய முறைகள் பயன்படுத்தி கொண்டு இருப்பாங்க, ஆனால் அதற்குண்டான பலன் அவங்களுக்கு கிடைக்காமலே போயிருக்கும். இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் எந்திரம், ஆனால் ரிசல்ட் வந்து பக்காவாக தரும். இது வந்து பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடியது. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, அவங்க மனநிலை எப்படி இருந்தாலும் சரி, கோவத்தில் இருக்காங்க, பயங்கர கோவத்தில் இருக்காங்கனாக்கா கவலைப்படாதீங்க. இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு போயிருப்பாங்க, அல்லது காரணமே இல்லாமல் பிரிஞ்சு போன நபர்கள் கூட இருப்பாங்க. கணவனை விட்டு மனைவி, அல்லது மனைவியை விட்டு கணவன், காதலனை விட்டு காதலன், காதலியை விட்டு காதலன், அல்லது காதலனை விட்டு காதலி போயிருப்பாங்க. எப்படியோ அது நீங்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. பாதிக்கப்பட்டவங்க நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷன் இதில் தான் இருக்கணும். நீங்கள் ப வசிய முறையை கையாளும் போது தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது வந்து காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க, மற்ற நேரத்துலங்களில் பண்ணக்கூடாது. காலை அப்படிங்கும்போது நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணிடலாம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணலாம். இந்த வசிமுறையை கையாண்ட பிறகு சில பேருக்கு இந்த நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பேர்கள்லாம் கரெக்டாக போடணும். ஒரிஜினல் பேர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சில பேருக்கு கூப்பிட்ற பேர் ஒன்று இருக்கும், அவங்க பிறக்கிறப்ப வச்ச பேர் ஒன்று இருக்கும். அப்படிலாம் மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா பலன் தராது. பிறக்கும்போது என்ன பேர் வச்சாங்களோ அந்த பேரை பயன்படுத்துங்க. அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணணும். இப்போ ஸ்க்ரீனில் நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை நீங்கள் ரொம்ப எளிமையாக வரைஞ்சிடலாம். நம்ம சின்ன ஒரு வசிய முறை தான். இந்த மாதிரி நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, நடுவில் ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. நீளமான பாக்ஸ், நடுவில் ஒரு ரெண்டு கோடு. எழுநூற்றி எண்பத்தி ஆறு முதல்ல போடுங்க. இங்கே வந்து முதல்ல ரெண்டு போடுங்க, இங்கே வந்து நாலு, இங்கே வந்து அஞ்சு, இங்கே வந்து ஒன்பது. ஒரு பாக்ஸ் நடுவில் ரெண்டு கோடு. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு, ரெண்டு, நான்கு, ஐந்து, ஒன்பது. இப்போ ஒன்று போடணும். ஒன்று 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 ஒன்று, நாலு ஒன்று வரும். இங்கே ஒன்று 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 ஒன்று, இங்கேயும் நாலு ஒன்று வரும்.
இங்கே அதே மாதிரி ஒன்று போடுங்க. ஒன்று ஒன்று ஒன்று. இங்கேயும் அப்படி தான் ஒன்று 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 இப்படி போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் உங்களுடைய பேர் இங்கே போடுங்க. உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு தெரியும், புதுசாக பண்ணுறவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் எழுதி காமிச்சிடுறேன். நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்புகிற நபர் விரும்புகிற நபருடைய பெயர் போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. சில பேருக்கு அம்மா பெயர் தெரியாமல் இருக்கும், அவங்க வந்து ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை வந்து இம்மிடியட்டாக நீங்கள் எரிச்சிடணும். வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்குள்ளே போ பக்கத்துக்குள்ளே போய் எரித்து சாம்பலை கி கிச்சன் சிங்க்கில் போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. பாத்ரூம் சிங்க்லலாம் போடக்கூடாது. வெளியே பண்ணுறவங்க சுத்தமான தூய்மையான இடத்த இடமா பார்த்து அதை நீங்கள் எரித்து சாம்பலை அங்கேயே போட்டுடலாம். ஒரு முறை பண்ணாலே போதும், ரிசல்ட்டை அப்புறமா தரக்கூடிய ஒரு அற்புதமான அவசிய முறை. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடியது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சினாக்கா நல்ல ரிசல்ட்டு. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணணும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.